தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல லாஜிக்கல் ரீசனிங்கில் முக்கோணங்கள் வச்சு வரக்கூடிய சம்ஸ் அதில் வந்து பார்ட் டூ வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம லாஜிக்கல் ரீசனிங்லேயும் நிறைய டாபிக் போட்டிருக்கோம். அதே மாதிரி முக்கோணங்களில் வந்து இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். மொத்தம் முக்கோணங்கள் முக்கோணங்களை வச்சு பேஸ் பண்ணி நம்ம கேட்கக்கூடிய சம்ஸில் ஆறு மாடல் இருக்குது. அதில் லாஸ்ட்டு கிளாஸில் வந்து மூணு மாடல் பார்த்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய மாடல்ஸை வந்து நம்ம இந்த கிளாஸில் பார்ப்போம். அந்த அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு புரியும். ஓகேவா? அதில் வந்து வந்து அப்படியே கண்டினியூ ஆகி இந்த மாடல் வர மாதிரி இருக்கும். அந்த மூணு மாடலையும் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் மாடல் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் இருக்கிறது. ஓகேவா? ஸ்கொயர் ஷேப் இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு இதில் வந்து எத்தனை முக்கோணங்கள் உள்ளது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் வர்றது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? இப்படி ஸ்கொயர் ஷேப் வருது அப்படின்னா எத்தனை ஸ்கொயராக எத்தனை முக்கோணங்கள் இதில் நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கணும். ஓகேவா? இப்போ நமக்கு இதில் ஒரு முக்கோணம், இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, நாலு பார்ட் இருக்கா? அப்போ அந்த நாலு இன்ட்டு ரெண்டு, அவ்வளோதான். ரெண்டால் மல்டிபிள் பண்ணி எழுதுனா நமக்கு ஆன்சர் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. ஓகேவா? அது எப்படின்னா இப்போ நம்ம இதை வந்து மேனுவலாக செக் பண்ணுறோன்னே வச்சுக்கோங்களேன். மேனுவலாக செக் பண்ணோம்னா இது ஒரு முக்கோணம், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மொத்தம் நாலு முக்கோணம் ஆச்சா? அதே மாதிரி இப்படி ஒன்று வரும். இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு, இது ஒன்று எட்டு. இது மாதிரி மொத்தம் எட்டு முக்கோணம் வந்து ஃபார்ம் ஆகும். இதை வந்து நம்ம இந்த ஷேப் வந்து ஈஸியாக இருக்குது, அதனால் வந்து நம்ம ஈஸியாக போட்டோம். அடுத்து வரக்கூடியது சப்போஸ் இந்த மாதிரி வருதுன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம உட்காந்து போகிறதுக்கு வந்து டைம் ரொம்ப அதிகமாகும். அதனால தான் நம்மளுக்கு ஷார்ட்கட் வந்து இந்த மாதிரி எத்தனை பார்ட் இருக்கோ, ஒன்று ரெண்டு மூணு நாலு பார்ட் இருந்தால் அந்த நாலு இன்ட்டு டூ போட்டுடணும். டூ போட்டால் ஆன்சர். ஓகேவா? இதில் வந்து நம்ம இன்னொன்று பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ சப்போஸ் இப்படி மட்டும்தான் பிரிச்சிருக்கிறாங்க, இதில் வந்து இப்படி ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க, இதில் ஒரே ஒரு இது மட்டும்தான் பிரிச்சிருக்காங்கன்னா அதுக்கு மொத்தமே எத்தனை தான் வரும்? இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, ரெண்டு, அவ்வளோதான். இதுக்கு வந்து இன்ட்டு டூ போட்டு நாலுன்னு போட்டுறக்கூடாது. இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான். இது ஒன்று, இது ஒன்று, அவ்வளோதான். வேறு எந்த வகையிலும் நமக்கு முக்கோணம் ஃபார்ம் ஆகுது. அப்போ இந்த இதுக்கு மட்டும் டூ ரெண்டு பார்ட்டு, அதுக்கு மேலே இப்படி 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 இது மாதிரி எத்தனை பார்ட்டு பிரித்தாலும் அது மொத்தம் எத்தனை பார்ட்டு வருதோ அது இன்ட்டு டூ போட்டுடணும். ஓகேவா? இதை நல்லா கவனிச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு டிவைட் மட்டும் பண்ணியிருந்தால் ஒன்று ரெண்டு ரெண்டு முக்கோணம் தான் ஃபார்ம் ஆகும், அவ்வளோதான். அதுக்கடுத்து எத்தனை தடவை பிரிக்கிறாங்களோ, இப்போ அதுக்கடுத்து இது மாதிரி இப்போ பிரிக்கிறோமா, இப்போ இப்படி இது மாதிரி பிரிக்கணும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பார்ட்டு, அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு போட்டு மொத்தம் எட்டுன்னு ஆன்சர் எழுதணும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ இந்த சம் பாருங்கள், இதில் எத்தனை பார்ட் இருக்குது? ஒன்று. ஓகேவா? இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, ஆறு பார்ட் இருக்குது. அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு, ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு, அவ்வளோதான்.
அடுத்து அதே மாதிரி தான் எத்தனை வந்தாலும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ எட்டு இன்ட்டு ரெண்டு, எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு. அவ்வளோதான். இது மாதிரி எத்தனை பிரிச்சிருக்காங்களோ அது மாதிரி. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மேலே பண்ண மாதிரியே தான். இப்போ பாருங்கள், மேலே பண்ண மாதிரியேனா இப்போ இது ஒரு பார்ட்டாக எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் இதை ஒரு பார்ட்டாக எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டை மட்டும் நம்ம எடுத்தோம்னா இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, இது ஏழு, இது எட்டு. ஓகேவா? தனித்தனியாக தான் எடுக்கணும். இப்படி எட்டு போட்டுட்டு இது ஒம்பது, இது பத்து, இது பதினொன்று, பன்னெண்டு அப்படின்னு போட்டக்கூடாது. போட்டால் ஆன்சர் வந்து தப்பாக வரும். இந்த பார்ட்டை தனித்தனியாக தான் எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ எடுத்துட்டோம். இதில் வந்து எட்டு இருக்கா? அப்போ எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு. அடுத்து இந்த பார்ட்டை எடுக்கிறோம். ஓகேவா? இப்போ இந்த பார்ட்டை விட்டுட்டு இந்த பார்ட்டு வெளியே இருக்க பெரிய பார்ட் எடுத்தால் இது ஒரு முக்கோணமா? அப்போ இது ஒரு பேலன்ஸ் ஒரு பார்ட்டா? அடுத்து இது ஒரு முக்கோணமா? இது ஒரு பார்ட்டா? அடுத்து இப்படி ஒன்று இருக்குமா? இது ஒரு பார்ட்டு மூணு. அடுத்து இந்த பார்ட் ஒன்று நாலு, அடுத்து இந்த பார்ட் ஒன்று அஞ்சு, அடுத்து இந்த பார்ட் ஒன்று ஆறு, இந்த பார்ட் ஒன்று ஏழு, இந்த பார்ட் ஒன்று எட்டு, எட்டு பெரிய முக்கோணமாக எடுத்தா அப்போ அது ஒரு எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு. அப்போ இங்கே ஒரு பதினாறு, இங்கே ஒரு பதினாறு, பதினாறு ப்ளஸ் பதினாறு முப்பத்தி ரெண்டு. அப்போ இதோட ஆன்சர் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இப்போ இங்கே பாருங்கள், இதுக்கும் அதே மாதிரி தான். உள்ளே இருக்கிறது குட்டி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இது ஒரு பார்ட்டா? அப்போ எட்டு இன்ட்டு ரெண்டு. அதுக்கப்புறம் இங்கேயும் அதே மாதிரி இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு பார்ட்டு, எட்டு இன்ட்டு ரெண்டு. வெளியே இன்னொன்று இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அது ஒரு எட்டு. அப்போ எட்டு இன்ட்டு ரெண்டு. அப்போ இதுக்கு ஒரு பதினாறு, இதுக்கு ஒரு பதினாறு, இதுக்கு ஒரு பதினாறு. அப்போ மூணு பதினாறு, பதினாறு ப்ளஸ் பதினாறு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பதினாறு நாற்பத்தி எட்டு. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் நாற்பத்தி எட்டு. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே. அடுத்து இப்போ அதே மாதிரி தான். இப்போ வந்து இதில் நம்ம என்ன பார்க்கணும்? ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிறோம். ஓகே, இந்த பார்ட்டை மட்டும் எடுத்தால் என்ன வரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு. அதே மாதிரி இந்த பார்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இதுக்கு ஒரு எட்டு, இந்த பார்ட்டு நாலு இன்ட்டு ரெண்டு, இது ஒரு எட்டு. அப்போ எட்டு எட்டும் பதினாறு. இதோட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. எப்பயுமே ரெண்டு ஆப்ஜெக்ட் சேரும் பொழுது, ஓகேவா, இதில் பாருங்கள், ஒரு ஆப்ஜெக்ட்டுக்குள்ளே தான், ஒரு ஸ்கொயருக்குள்ளே தான் இன்னொரு ஸ்கொயரு ஸ்கொயர் வந்து இருக்குது இதில் வந்து. ஓகே, ஆனால் இந்த சம்மில் ரெண்டு இப்படி சைடில் சேருது. ஓகேவா, இதுவும் இதுவும் சைடில் சேருது. இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஜெக்ட் எப்பயுமே சேர்றப்ப நம்ம மேனுவலாக ஏதாவது வந்து triangles வருதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஓகேவா, இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கண்டிப்பாக வந்து triangles வந்து எக்ஸ்ட்ரா ஃபார்ம் ஆகும். இப்போ இதில் பாருங்களேன், இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம எது எது ஃபார்ம் ஆகுது, இப்போ நார்மலாக இப்போ நார்மலாக இதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோன்னா இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. ஓகேவா? அது நாலு. அடுத்து இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு, இது ஒன்று எட்டு இப்படின்னு கனெக்ட் பண்ணியிருப்போம். இப்படி கனெக்ட் பண்ணால் தான் இந்த நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு பதினாறுன்னு நம்ம போட்டோம். இப்போ இது ரெண்டும் சேர்றப்ப ஓகேவா, இது ரெண்டும் சேர்றப்ப இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுதா? அதே மாதிரி இங்கே ஒரு பெரிய ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுது. ஓகேவா? அப்போ இது ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மட்டும் கண்டுபிடிச்சது, எதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மட்டும் கண்டுபிடிச்சது ஒரு எட்டு, அடுத்து இதுக்கு மட்டும் கண்டுபிடிச்சது ஒரு எட்டு. அப்போ ரெண்டும் ஜாயின் ஆகிறப்ப இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள், இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள். அப்போ பதினாறோட ரெண்டு ஆட் பண்ணால் மொத்தம் பதினெட்டு ட்ரையாங்கிள். ஓகேவா? எப்போயுமே ரெண்டு ஆப்ஜெக்ட் சேர்றப்ப மேனுவலாக செக் பண்ணி நமக்கு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபார்ம் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்து இப்போ பாருங்கள், அதே மாதிரி மூணு ஆப்ஜெக்ட் சேர்த்துருக்காங்க. அப்போ வழக்கம் போல் போட வேண்டியதா, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இந்த நாலு பார்ட்டுக்கு நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. ஓகேவா? இந்த பார்ட்டுக்கு ஒரு எட்டு, அதே மாதிரி இந்த பார்ட்டுக்கு ஒரு எட்டு, இந்த பார்ட்டுக்கு ஒரு எட்டு. அப்போ மூணு எட்டு எவ்வளவு? மூணு எட்டு இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் ஜாயின் ஆகிருக்கா? அப்போ மேனுவலாக ஏதாவது ஃபார்ம் ஆகிருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இது ஒன்று, அதே மாதிரி இது ஒன்று. ஓகேவா? அப்போ ரெண்டு, மேலே பார்க்குறப்போ ஒரு ரெண்டு. சரி, அடுத்து வந்து கீழேயும் அதே மாதிரி இது ஒன்று, இது ஒன்று. ஓகேவா? அப்போ ரெண்டு. ஓகேவா? அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எத்தனை? இருபத்தி எட்டு. ஓகேவா? அப்போ இதில் மொத்தம் நம்மளுக்கு எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது? இருபத்தி எட்டு ட்ரையாங்கிள் இருக்குது. அவ்வளோதான் இதோட ஆன்சர். ஓகேவா? இது வந்து நம்ம மேனுவலாக இப்படி செக் பண்ணி தான் ஆகணும். இது வந்து நம்ம எப்படி இப்போ பார்க்குறதுன்னு இதுக்கு இது எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது, நம்ம தான் பார்த்தாகணும். இந்த மாதிரி மேனுவலாக ரெண்டு ஆப்ஜெக்ட் ஜாயின் பண்ணுறப்ப நம்ம மேனுவலாக பார்த்து தான் நம்ம அதை கூட ஆட் பண்ணி போடணும். ஓகேவா? அதை விட்டோம்னா நம்ம இப்போ டக்குன்னு இதுக்கு எட்டு, இதுக்கு எட்டு, இதுக்கு எட்டு, ப பதின மொத்தம் இருபத்தி நாலுன்னு மட்டும் போட்டோம்னா தப்பு. மேனுவலாக செக் பண்ணி தான் எப்பயுமே போடணும். ஓகேவா? ஓகே, இதில் வந்து நாலு ஆப்ஜெக்ட் சேர்ந்துருக்கு. அப்போ எப்பயும் போல் இந்த பார்ட் மட்டும் எடுத்தோம்னா இதுக்கு ஒரு எட்டு, இந்த பார்ட் இந்த ஸ்கொயர் பார்ட் எடுத்தோம்னா இதுக்கு ஒரு எட்டு, இதுக்கு ஒரு எட்டு, இதுக்கு ஒரு எட்டு. அப்போ நாலு எட்டு எவ்வளவு? நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ மொத்தம் முப்பத்தி ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்குது. அது போக மேனுவலாக செக் பண்ணுமா? இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மேலே ஒரு மூணு, அடுத்து கீழே இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, கீழே ஒரு மூணு. அப்போ மொத்தம் எவ்வளவு? முப்பத்தி எட்டு. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி மாடல், இந்த மாடல் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு எப்போயுமே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நாலு எடுத்துக்குவோமா, மூணு நாலு, நாலு ரெண்டு எட்டு, இந்த பார்ட்டுக்கு ஒரு எட்டு, அதே மாதிரி இந்த பார்ட்டுக்கு ஒரு எட்டு, இந்த பார்ட்டுக்கு ஒரு எட்டு. அப்போ மொத்தம் எவ்வளோ வந்துடும், இருபத்தி நாலு triangles வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஓகே, அடுத்து நம்ம மேனுவலாக செக் பண்ணுமா? அப்போ மேனுவலாக செக் பண்ணுறப்ப இங்கே பாருங்கள், இது ஒரு ட்ரையாங்கிள் இருக்கா, அடுத்து இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. அப்போ மொத்தம் ரெண்டு ட்ரையாங்கிள். ஓகேவா? அப்போ மொத்தம் ரெண்டு ட்ரையாங்கிள் ஆச்சு. ஓகே, அடுத்து இந்த பார்ட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த பார்ட் எடுத்தோம், அதாவது இந்த பார்ட்டு இந்த பார்ட்டு எடுத்து இது ஒன்று இது ஒன்றுன்னு போட்டு தான் இந்த ரெண்டு. ஓகேவா? அடுத்து வந்து இப்போ இந்த பார்ட் எடுக்கிறோம். இந்த பார்ட் எடுத்தோம் அப்படின்னா இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள் எக்ஸ்ட்ரா, அப்போ இது ஒரு ரெண்டு. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை, இன்னொரு ட்ரையாங்கிள் ஒன்று இருக்குது. எதுனா இந்த எட்ஜிலேருந்து இந்த எட்ஜு கனெக்ட் ஆகி இந்த எட்ஜிலேருந்து இப்படி வரும். இது ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று இதில் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தி எட்டு, மொத்தம் இருபத்தி ஒம்பது ட்ரையாங்கிள் இருக்குது இதில். ஓகேவா? அப்போ எது எது நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஒவ்வொரு பார்ட்டுக்கும் தனியாக கண்டுபிடிச்சது எட்டு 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 இருபத்தி நாலு ட்ரையாங்கிள். அடுத்து இந்த இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள். ஓகேவா? அதுதான் இந்த ரெண்டு. அடுத்து இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், அது இந்த ரெண்டு. அடுத்து லாஸ்ட்டாக இருக்கிற ஒரு ட்ரையாங்கிள் வந்து இந்த பெரிய ட்ரையாங்கிள். அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபார்ம் ஆக முடியாது, ஏன்னா இங்கிட்ட எதுவும் இல்லை, அதனால் இந்த ஒரு பக்கம் தான் ஃபார்ம் ஆகும். அப்போ மொத்தத்தையும் ஆட் பண்ணால் இருபத்தி ஒம்பது ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, அடுத்து அதே மாதிரி இந்த சம் பாருங்கள். இந்த சம் அதே மாதிரி தான் ஒன்று ரெண்டு மூணு நாலு பார்ட் இருக்குது. அப்போ இந்த நாலு பார்ட்டுக்கு ஒரு எட்டு ட்ரையாங்கிள், அடுத்து இந்த இதுக்கு ஒரு எட்டு ட்ரையாங்கிள், இதுக்கு ஒரு எட்டு ட்ரையாங்கிள், இதுக்கு ஒரு எட்டு ட்ரையாங்கிள். அப்போ நாலு எட்டு மொத்தம் முப்பத்தி ரெண்டு ட்ரையாங்கிள். இப்போ இந்த சின்ன சின்னதாக இதுக்கு ஃபார்ம் ஆகக்கூடிய ட்ரையாங்கிள் முப்பத்தி ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்குது. அதுக்கடுத்து இப்போ நம்ம எப்பயும் போல் மேனுவலாக செக் பண்ணணும். ஓகேவா? அப்போ மேனுவலாக செக் பண்ணுறப்ப இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், அதே மாதிரி கீழே இங்கே ஒரு ட்ரையாங்கிள், இங்கே ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆயிருமா? அப்போ மொத்தம் இதுலேயே வந்து நாலு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேவா? அடுத்து வந்து இந்த சைடு இப்படி பார்க்கணும். இதுவும் ஒரு ட்ரையாங்கிள் தானே, இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள், இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள், அடுத்து இங்கே இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள், இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள். இந்த சைடு வச்சு பார்க்குறப்ப இது ஒரு நாலு. அப்போ மொத்தம் நாற்பது ட்ரையாங்கிள் இருக்குது. இன்னும் ஒன்று நம்ம பார்க்கணும். அது என்னென்னா இங்கே பாருங்கள், இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள் இருக்கா, அதே மாதிரி இதுவும் ஒரு பெரிய ட்ரையாங்கிள் தானே, இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள். அடுத்து அதே மாதிரி இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள், இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள். ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா ஒரு நிமிஷம்.
தெளிவாக பார்ப்போம். இது ஒரு ட்ரையாங்கிளா, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பெரிய ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி இங்கே ஒரு பெரிய ட்ரையாங்கிள் இருக்குது, இங்கே ஒரு பெரிய ட்ரையாங்கிள் இருக்குது. அப்போ இந்த பெரிய ட்ரையாங்கிளே நாலு, அது ஒரு நாலு. அப்போ முப்பத்தி ஆறு நாற்பது நாற்பத்தி நாலு ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. அவ்வளோதான். இந்த சம் வந்து இப்படி தான் நம்ம சால்வ் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த சின்ன சின்ன ட்ரையாங்கிள்ஸுக்கு நாலு நாலு ட்ரையாங்கிள்ஸ்க்கு ஒரு முப்பத்தி ரெண்டு ட்ரையாங்கிள். அடுத்து மேனுவலாக செக் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு இந்த பார்ட் எடுத்தோம்னா இது ஒன்று, இது ரெண்டு, அடுத்து இது மூணு, இது நாலு. ஓகேவா? அது அடுத்து சைடில் பார்க்கணும். சைடில் பார்த்தா இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு, இது ஒன்று எட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது. அடுத்து எட்டு ட்ரையாங்கிளா. அடுத்து பெருசாக இது ஒன்று ஒம்பது, இது ஒன்று பத்து, இது ஒன்று பன்னெண்டு, இது ஒன்று ப சாரி இது ஒன்று ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இதில் ஒரு நாலு ட்ரையாங்கிள். ஓகேவா? அப்போ முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பன்னெண்டு ட்ரையாங்கிள் மொத்தம் நாற்பத்தி நாலு ட்ரையாங்கிள். அவ்வளோதான் அவ்வளோதான். இதோட வந்து நம்மளுக்கு மாடல் நாலு. ஓகேவா? முக்கோணத்தை வச்சு பேஸ் பண்ணக்கூடிய சம்ஸில் மாடல் நாலாவது மாடல் வந்து இதோட முடிச்சு. இதான் வந்து அந்த நாலாவது மாடலு. அடுத்து வந்து அஞ்சாவது மாடல். ஓகேவா? அஞ்சாவது மாடல் வந்து ரொம்ப ஈஸி தான். அஞ்சாவது மாடலில் ரெண்டே ரெண்டு சம்மு தான். இந்த சம்மு ஒன்று, இந்த சம்மு ஒன்று. ஓகேவா? மொத்தம் ரெண்டு சம்மு தான். இதை இதை தவிர வேறு எந்த சம்மும் வரும். இந்த மாதிரி ஸ்டார் ஸ்டார் மாடல் அஞ்சாவது மாடல். ஓகேவா? இந்த ரெண்டு சம்முக்கும் வந்து நம்ம இப்போ எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து எந்த ஃபார்மெட்டும் கிடையாது. இது வந்து நம்ம மேனுவலாக தான் செக் பண்ணணும். ஓகேவா? அதான் இந்த அஞ்சாவது மாடல். இது ஒன்று சின்ன ட்ரையாங்கிள் இருக்கா, இது ஒன்று ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஒன்று ஆறு. அப்போ ஆறு சின்ன ட்ரையாங்கிள் இருக்குது. வேறு என்ன வேறு எங்கே இருக்குது? இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள். ஓகேவா? அது ஒன்று. அடுத்து இது ஒரு பெரிய ட்ரையாங்கிள், அது ஒன்று. ஓகேவா? இப்போ ஆறு ஏழு எட்டு, மொத்தம் எட்டு ட்ரையாங்கிள். வேறு ஏதாவது இதில் ஃபார்ம் ஆகுமானா ஃபார்ம் ஆகாது. மொத்தம் எட்டு ட்ரையாங்கிள், அவ்வளோதான். வேறு எப்படி பார்த்தாலும் ட்ரையாங்கிள் நமக்கு ஃபார்ம் ஆகுது. அடுத்து இந்த மாடல் பார்த்தோம்னா இந்த மாடலுக்கு எத்தனை ட்ரையாங்கிள்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சின்ன ட்ரையாங்கிள் ஒரு அஞ்சு. ஓகேவா? இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது ஒரு ட்ரையாங்கிளா, இது ஒரு ட்ரையாங்கிளா. ஓகேவா? அடுத்து இப்போ இது ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆன மாதிரி இங்கே இது ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? மூணு. அடுத்து இங்கே ஒன்று, இது ஒன்று நாலு. அடுத்து அப்படியே ஆப்போசிட்டில் இது ஒன்று அஞ்சு. அப்போ இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு, இந்த சின்ன ட்ரையாங்கிள் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். இந்த சின்ன ட்ரையாங்கிள் இல்லாமல் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒரு அஞ்சு, இது ஒன்று. ஓகேவா? அடுத்து அடுத்து வந்து இது ரெண்டு, அதே மாதிரி இந்த பார்ட்டு மட்டும் இந்த பார்ட்டு மட்டும் ஒரு மூணு. ஓகேவா? அந்த பார்ட்டு மூணுனா இந்த பார்ட்டு ஒரு நாலு, இந்த பார்ட்டு நாலுனா இந்த பார்ட்டு அஞ்சு. ஓகேவா? அப்போ இது மாதிரி ஒரு அஞ்சு ட்ரையாங்கிள். அப்போ மொத்தம் பத்து ட்ரையாங்கிள். அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலன்னா ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டே மாடல் தான் இருக்குது. ஒன்று இது மாதிரி வரும், அப்படி இல்லைன்னா இது மாதிரி வரும். இந்த மாடலுக்கு ஆன்சர் எட்டு, இந்த மாடலுக்கு ஆன்சர் பத்து. ஓகேவா? இது மேனுவலாக உங்களுக்கு கண்டு கண்டுபிடிக்கிறது ஈஸி தான். கண்டுபிடிச்சிருவீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டே மாடல் தான், அதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுட்டு போயிடலாம். இந்த மாதிரி வர மாடலுக்கு ஆன்சர் வந்து எட்டு, இந்த மாதிரி வர்ற மாடலுக்கு ஆன்சர் பத்து. அவ்வளோதான். ஓகேவா? இது இந்த மாடலில் ரெண்டு தான் வரும். இது இது தவிர வேறு எந்த சம்மும் வந்து இந்த மாடலில் வராது. ஓகேவா? ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து முக்கோணத்தில் மாடல் அஞ்சும் மாடல் ஆறும் நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து நம்ம சாரி இந்த இன்னைக்கு வந்து நாலும் முக்கோணத்தில் நாலும் அஞ்சும் பார்த்துருக்கோம். ஓகேவா? மாடல் நாலும் அஞ்சும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து மாடல் ஆறு. ஓகேவா? அந்த மாடல் ஆறுங்கிறது ஒன்றும் இல்லை, எல்லா மாடலும் கலந்து வரும். அதுதான் அந்த மாடல் ஆறு. அதுக்கு வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது அதனால் இது வந்து ஒரு தனி மாடலாக வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.